Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருசாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை நடத்தும் வாரந்தோறும் நேரடி கருத்தரங்கு மீட்டிங் மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து நடத்திகிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இந்த மாதம் பத்தொன்பதாவது நைன்டீன்த்து வந்து கருத்தரங்க மீட்டிங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இந்த ஆண்டோடைய கடைசி கருத்தரங்க மீட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட நட்புள்ளங்களுக்கும் ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு நிகழ்ச்சி லைவில் போயிட்டுருக்கு. ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் டிவியில் இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Online astro Karur TV ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாங்க. சென்ற மாதம் நம்ம வையாபுரி ஐயாவுடைய நிகழ்ச்சியில் நம்ம வந்து கலந்துக்கிட்டு பேசணும். அப்போ தான் நான் மணிசார்ட்ட பேசினேன், இந்த டிவி சேனல் நமக்கும் வந்து நம்மளுடைய கருத்தரங்குக்கும் வேணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நேரடி ஒளிபரப்பாகவும் சிறப்பான ஒரு முறையில் லைவ் கொடுக்குறாங்க. அது வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போகக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள். ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. எல்லாருமே மீண்டும் சொல்கிறது என்னென்னா, ஷேர் பண்ணுங்கள், நிறைய வந்து இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஜோதிட கருத்துக்களை ஒரு கருத்தரங்கத்தில் வந்து சிறந்த தலைப்பின் கீழே நம்ம பேச வந்து கொடுக்குறோம். இப்போ அடியை நடத்துகிறேன் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல ஒரு தலைப்பின் கீழே பேச வந்திருக்கோம். எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன்கள் யார் யாருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்கும், எப்படி இருக்குது. ஏன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ வருதுங்க, ஆங்கில புத்தாண்டு. ஸோ இந்த நிகழ்ச்சியில் இதை ஃபஸ்ட்டு நம்ம தொடங்கி வச்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக நல்ல ஒரு தலைப்புங்க. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி நமக்கு நியூ இயர், ஹாப்பி நியூ இயர்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்குதுங்க. அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்குது. சொல்லுவாங்கள்ல, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. ஒரு மங்களகரமாக ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
மார்கழி மாதம் அப்படிங்கும்போது பதினேழாம் தேதி ஆரம்பிக்குது. மார்கழி இப்போ ஒன்றாந்தேதியிலேருந்தே நம்ம வந்து நிறைய கடவுள் வழிபாடு எடுத்துகிட்ருக்கோம். காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு விநாயகர் கோயில் ஆரம்பித்து பெருமாள் கோயில், சிவன் கோயில்னு இப்படி நிறைய நம்ம வழிபாடு எடுத்துகிட்ருக்கோம். மார்கழி அப்படின்னாவே உங்களுக்கு இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம், அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புத்தாண்டு எப்படின்னா நிறைய விஷயங்களை மாற்றங்களையும் ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கொடுக்க போகுதுங்க. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சனிப்பெயர்ச்சி வருதுங்க. சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு பாவகத்திலே ரெண்டரை ஆண்டு வந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு. திருக்கணிதப்படி தான் இது வந்து பெயர்ச்சி ஆகுது. வாக்கியம் அப்படின்னா இறைவனுக்காக எழுதப்பட்டது, திருத்தி நமக்கு மக்களுக்காக கொடுக்கப்பட்டதா திருக்கணிதம். இரண்டு கணித முறைக்கு தான் நமக்கு பஞ்சாங்கம் இருக்குது. ஸோ திருக்கணிதப்படி தான் நமக்கு சனிப்பெயர்ச்சி சொல்கிறோம். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி, அடுத்தது குரு மகா பெயர்ச்சி. ஸோ இந்த மூன்று பெயர்ச்சியுமே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஒரு புதுமையான விஷயத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பல அவங்க என்னென்ன எதிர்பார்த்துட்ருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டகாலங்கள் வரும்பொழுதோ, இப்போ இந்த அஷ்டமத்து சனி சொல்கிறோம், இந்த கடகராசிக்காரங்க தான் இந்த ஆண்டு முழுவதும் நிறைய வந்து பார்த்தாங்க. இப்படி எந்த ராசிக்கு கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்க வருவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, தசாபுத்தி சரியில்லைனாலும் வருவாங்க. கோச்சார கிரகங்கள் பயணத்தை வச்சு தான் நம்ம ஆண்டு பலனும் வருட பலனும் சரி மாத பலனும் நம்ம சொல்கிறோம். இப்படி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் அட்டன் பண்ணிடுங்க அட்டன் பண்ணிடுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சிறப்பை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம வந்து அவங்களுக்கு என்ன, இப்போ ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பாங்க. எல்லாருமே இப்போ தலைவன் அப்படிங்கும்போது கணவன்லேருந்து மனைவியிலேருந்து குழந்தைங்கலேருந்து நிறைய விஷயங்கள் நிறைய ராசிகள் மாறி இருக்கும், லக்கணம் மாறி இருக்கும். அப்போ எல்லாத்துக்குமே பொது பலனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அப்போ பாவகிரகங்களுடைய பிடியில் இருக்கிறதோ கஷ்டத்தில் இருக்கும் பொழுதோ அது அந்த ஃபேமிலியை சிறிது பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நல்ல சுபத்துவமாக இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கணும், ஒரு இன்பேலன்ஸ் பண்ணிக்கும். அப்போ அவங்கனால நமக்கு மற்ற விஷயங்கள் நடக்கும். இப்போ குரு பகவான் அப்படின்னா என்னதுங்க? ஃபஸ்ட்டு புத்திரகாரகர், குழந்தை பாக்கியம், தொழில், அதே போல் வருமானம், அதே போல் கண்டிப்பாக சொல்லக்கூடியது திருமணம் பாக்கியம். அப்போ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியமான விஷயத்தை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது பாவகிரக தொடர்புகளோ பாவகிரகருடைய விஷயங்களோ நமக்கு அடிபட்டு போகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம கொண்டு போகும் பொழுது பொதுவாக இந்த பிரபஞ்சத்துக்கும் மக்களுக்கும் என்ன பலாபலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிற, அதாவது மறைமுக தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறது, சனி பகவான் போய் செயற்கை, அடுத்தது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போவார். இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வச்சு சொல்லும் பொழுது சுக்கிரன் இருக்கக்கூடிய மகரம் ஷேர் மார்க்கெட்டிங்கில் சிறப்பாக இருக்கும், எடுத்துக்கலாம். இதில் டாப் மோஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் போகிறார். எப்படியெல்லாம் அபிவிருத்தி கொடுப்பார்? குருவுடைய பிளேஸுக்கெல்லாம் போகிறாரு. அப்போ குருவுடைய காரகத்தன்மை அனைத்தையுமே தொழில், வருமானம், ஆயுள் மற்றும் கால தேவனுக்கு பன்னிரெண்டாம் பாவகம் அந்த இடத்துல மறைவு ஸ்தானமாக போகிறார். இப்போ எந்த இடத்துல பாவகத்தில் போய் ஒரு கிரகம் உட்காருதோ அதனுடைய ஆதிபத்தியமாக அது என்ன செயல்பாட்டுக்கு வருதோ அது கண்டிப்பாக செய்யும். அப்போ கும்பத்திலேருந்து போகக்கூடிய அமைப்பு முத கும்பத்துக்கு நல்லாயிருக்கும், மிதுனத்துக்கு நல்லாயிருக்கும், அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது பணம், எல்லாத்துக்கும் என்ன வேணும்? பணம், வருமானம் வேணும்பாங்க. இது எந்தெந்த ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்துக்கு நல்லா இருக்குங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு நல்லாயிருக்கும், கன்னிக்கு நல்லாயிருக்கும். அதே போல் மகர ராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, ஜென்ம சனின்னு இப்படி பல சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து இப்போ தான் மீண்டு வராங்க. யாருங்க? மகரம். ஸோ இவங்களுக்கு இனிமே நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க மகரத்துக்கு. இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் ஹெல்த் இஷ்யூலேருந்து கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கிரக அமைப்பப்படி நமக்கு எந்த ராசிக்குன்னு பார்ப்போம். விருச்சிகத்துக்கு நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். மீனத்துக்கு நல்லாயிருக்கும் உடல் ஆரோக்கியம். ஜென்மத்தில் சனி பகவான் வந்தாலும் அது கஷ்டத்தை கொடுக்காது ஹெல்த் இஷ்யூவில். ஏன்னா ராகு இருந்தார், ராகு மாறக்கூடிய காலகட்டம். அடுத்தது மகரம். மகரத்துக்கு, துலாமுக்கு, மிதுனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக டாப் மோஸ்ட் ஏ கிளாஸ் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. எந்த ராசிக்குன்னு நீங்கள் மீண்டும் சொல்கிறேன், மகரம், துலாம், மிதுனம் இவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சனி மகா பெயர்ச்சியோடைய அமைப்பும் ராகு கேது குரு பகவானுடைய அமைப்பும் சிறப்பான விஷயத்தை கொடுக்க போகுது. ராகு கேது பெயர்ச்சி எங்கே போகுதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகு பகவானும், அதே போல் கன்னியிலேருந்து கேது பகவான் சிம்மத்துக்கு போகிறார். அப்போ ரிவர்ஸில் போகக்கூடிய இந்த அமைப்பு ரிஷபம், கன்னி, தனுஷு. ரிஷபம், கன்னி, தனுஷு இவங்களுக்கு நைன்டி பர்சன்டேஜ் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். என்னதான் நம்ம கோச்சார கிரகங்கள் பயணம் இருந்தாலும் நம்மளுடைய தசாபுத்தி நல்லா இருக்கணும். தசாபுத்தியை விட நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் கட்டங்கள் நல்லா இருக்கணும். அந்த கட்டங்கள் லக்னம் என்ன சாரம் வாங்கியிருக்கு, தசாநாதன் என்ன சாரம் வாங்கி நடக்குது, புத்திநாதன் என்ன செயல்பாட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அவசியம் பார்த்துக்கணும். அப்போ பொதுவான விஷயமாக தான் நம்ம இந்த பயிற்சியை சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ சிம்மத்துக்கு போகக்கூடிய கேது பகவான் காலதேவனுக்கு ஐந்தாம் இடமாக வருது. மத போதகர், கோயில் சார்ந்து இருக்கக்கூடியவங்க. ஏன்னா ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணியம், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துலலாம் மாற்றங்கள் உண்டு. மத போதகர் இது மாதிரி நிறைய மதத்தை ப பரப்பக்கூடியவங்க, ஆன்மீகத்துறையில் சிறந்து இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு மைனஸு நடக்கும், ப்ளஸ்ஸு நடக்கும், கண்டத்தை கூட கொடுக்கலாம். அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு. அதே போல் ஏப்ரல் வரையும் என்னென்னா சனி பகவான் ராகுவும் மீனத்தில் இருக்கார். அப்போ அந்த ரெண்டு சேர்க்கை எப்படின்னா காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் பாவகம். அப்போ நிறைய விரயங்கள் நடக்கக்கூடிய, அதாவது இங்கேன்னு கிடையாதுங்க, பொதுவாக ஒவ்வொரு வீட்லேயும் நினைக்காதீங்க, நம்ம பிரபஞ்சத்திலே சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அரசியல், அரசு சார்ந்த துறையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அரசியல் பிரபு பிரபலியமாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கியம் குறைபடலாம், அல்லது ஆட்சியே மாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்க, இந்த டெக்னாலஜி, கம்யூனிகேஷன் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இதை எதிர்பார்த்து இருங்க. சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே சனி பகவான் வந்து மாற்றம் ஏற்படும் பொழுது சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ அந்த ஒரு ஐம்பது நாட்கள் வந்து சனி ராகு கே சேர்க்கையில் இருக்கும் பொழுது அது பிரச்சனையை கொடுக்கும். அது அவசியம் நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஜாதகத்தை பார்த்துக்கணும். அது ஒரு ஐம்பத்தோரு நாள் உங்களுக்கு நடக்கும். அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் என்னோடய ஃபோன் நம்பர் டிஸ்பிளேயில் வருது, நீங்கள் கேட்டுக்கலாம். அப்போ புதிய முயற்சிகள் பன்னிரெண்டு உங்களுக்கு ராசிக்காரங்களும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறையுது ரெண்டு பாவ கிரகங்கள். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை நம்மளே வந்து கஷ்டத்தை ஏற்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். டெக்னாலஜி சொன்னோம், கம்யூனிகேஷன் சொன்னோம், சினிமா துறை, கலைத்துறை சொன்னோம். எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவங்க நிறைய இந்த வருஷம் வந்து பாருங்க புதன்கிழமையே பிறக்குது. அப்போ நிறைய உங்களுக்கு வந்து எழுத்துத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய வந்து வெளியே வருவாங்க, புக்ஸ் எல்லாம் வெளியிடுவாங்க.
அதே போல் போன ஆண்டு இப்போ கம்யூனிகேஷன்லேயோ ஒரு டிவி சேனல்லையோ மீடியாவிலையோ நிறைய ஜோதிடர்கள் பேசினாங்க. புற்றீசல் மாதிரி ஒவ்வொரு யூடியூப்லேயும் வந்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் அந்த அளவுக்கு இருக்காது பாருங்கள். ஏன்னா ராகுவோடைய அமைப்பு சுக்கிரனுடைய அமைப்பை வச்சு தான் சொல்கிறோம். அப்போ இந்த வருஷம் அந்த அளவுக்கு ரீச் ஆக மாட்டாங்க, பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அல்லது அவங்களே வந்து பல வேலைகள் மூலியமாக யூடியூப்பில் பேசுகிறத நிறுத்திக்குவாங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த ஆண்டு பயணிக்கும் பொழுது தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, நிலம் சார்ந்த விஷயத்தில் நீரில் ரொம்ப கஷ்டப்பட்டோம், நிறைய வெள்ளம் வந்துச்சு, பாதிப்புகளை ஏற்பட்டுச்சு. அப்போ இந்த ஆண்டும் உண்டு. ஏன்னா நீர்க்காரகத்துவமே உங்களுக்கு சனி பகவான். அப்போ கண்டிப்பாக இந்த ஆண்டு உண்டு. நிறைய கும்பாபிஷேகம் நடக்கும். கோயில் வந்து அறநிலைத்துறையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க, புதிய முயற்சிகள் ஏற்படுத்துவாங்க. அது அந்த பழைய கோயில்கள்லாம் புதுப்பிப்பாங்க இந்த ஆண்டு. அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மிதுனத்தில் வரக்கூடிய குரு பல விஷயங்களை உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயம், நுணுக்கமான விஷயம், கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் கட நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதே போல் போர், இது மாதிரி வெளிநாடு, இது எல்லை பகுதியில் சில சில பிரச்சனைகள் வரும். அதர் லாங்குவேஜ், வெளிநாடு வெளியூரில் இருக்கக்கூடியவங்கனால பிரச்சனைகள் தோன்றி மறையும். இதில் அரசியல் தலையீடு நிறைய இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பொதுப்படையாகவும் போகலாம், ராசிப்படியும் சொல்லிக்கிட்டே போகலாம். திருக்கணிதப்படி நமக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு. ஏன்னா என்ன டைமுக்கு பிறக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. முழுசாக ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது எல்லாமே சொல்லிடணும், தெரிஞ்சுக்கணும். கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு போகிறார். யாருங்க? சனி பகவான். பதினொன்று பதினான்கு ஃபோர்டீன்த்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு முப் பத்து முப்பத்தி ஏழுக்கு இரவு பத்து முப்பத்தி ஏழு மணிக்கு சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதிங்க. அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பகவான் மிருகஷீரிடம் நாலாம் பாதம் மிதுனத்துக்கு போகிறார். ராகு கேது மே பதினெட்டாம் தேதிங்க, டிசம்பர் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையுமே அங்கே தான் இருப்பார். எங்கெங்க? ராகு கேது மே மாதம் பதினெட்டாம் தேதி நாலு முப்பது பிஎம் மாலை தான், எல்லாமே மாலை தான் பெய்யறது. ஸோ கும்பத்திலிருந்து நமக்கு மீனத்துக்கு போகிறார் ராகு பகவான். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்படி சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வரையும் இருக்கக்கூடிய அமைப்பில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, விரய சனியாக வந்து மேஷத்துக்கு அமர்றார். அப்போ புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. எதிராவது வந்து உங்களுக்கு விரயத்தை கொடுக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இடமாற்றம் உண்டு.
அறுபது சதவீதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது ரிஷபம், லாபசனியாக வந்து உட்காரார். தொண்ணூறு சதவீதம், அதாவது பதினோராம் இடத்துல சனி பகவான் பிரவேசிக்கிறார். அதனால் தொழிலில் நல்லா அபிவிருத்தி உண்டு. புதிய தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கலாம். புதிய முயற்சி வெளிநாடு உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. மிதுன ராசி, மிதுன ராசிக்காரங்களுக்கு கருமச்சனியாக எண்பது சதவீதம் உங்களுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பத்தாம் இடத்துக்கு வரார். அப்போ வயசானவங்க எதாக இருந்தால் மருந்து மாத்திரை ஐசிக்குள்ளே போகக்கூடிய அமைப்பு, தாய் தந்தைக்கு வந்து உடல் நலம் பாதிக்கக்கூடிய அமைப்பு, கண்டத்தை கூட கொடுக்கலாம். அப்போ மிதுன ராசி நேயர்கள் எல்லாருமே உடல் ஆரோக்கியத்திலையும் தொழிலையும் ஒரு பிரச்சனையை கொடுத்து அப்புறம் மீண்டு வரக்கூடிய அமைப்பை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கடகம் பாக்கியஸ்தானமாக போகுது. தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்குது. ஏன்னா அஷ்டமத்தை சனியிலேருந்து இப்போ தான் மீண்டு வராங்க. ஒன்பதாம் இடத்துக்கு போகக்கூடியது ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். நல்ல ஒரு புதிய முயற்சிகள், அரசு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்க எல்லாருமே நல்லபடியாக அவங்க வந்து மேன்மைக்கு வரலாம். புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியம் மட்டும் கவனம் தேவை. சிம்மராசி அஷ்டமத்து சனி, என்னதான் இருந்தாலும் தைரியமாக இருக்கக்கூடியவங்க, தன்னம்பிக்கை, அதனால் சமாளிச்சுக்குவீங்க. உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கேது பகவான் வராரு. நல்ல ஞான மார்க்கம், கோயில் யாத்திரையெல்லாம் போகக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு நாற்பது சதவீதம் சொல்லலாம். எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். அடுத்தது கன்னி, கண்டச்சனி. அதாவது கண்டக சனி அப்படிங்கிறது பயமெல்லாம் இல்லைங்க. நம்மளுடைய கோச்சார சனி பகவான் வரும்பொழுது ஜனன ஜாதக சனி பகவான் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்குது, லக்கணத்துக்கு ராசிக்கு தசாபுத்தியெல்லாம் பார்க்கணும். எடுத்த உடனே நம்ம சொல்லிடக்கூடாது. இதெல்லாம் வந்து கோச்சாரம்லாம் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான். ஸோ ஐம்பது சதவீதம் கன்னிக்கு நல்லா இருக்குது. ஏழாம் இடமாக போகக்கூடிய அமைப்பு, கலத்தர பாவகம், கணவன் மனைவி ஒற்றுமை, சிறு பூசல்கள் வரும். அப்புறமே அன்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது வெளிநாடு வெளியூர் தொழில் சார்ந்து கணவன் பிரியக்கூடிய அமைப்பை கூட கொடுக்கலாம். அடுத்தது துலாம், ரோக சனி, அதாவது ருணரோகம் அங்கே ஆறாம் இடம் அறுபது சதவீதம் அறுபது சதவீதம் வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு. உடம்பை பார்த்துக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். புதிய தொழில் வேண்டாம், இருக்கக்கூடிய தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. அதே போல் கடன் கொடுக்கறது வாங்குறதுல கவனமாக இருக்கணும். யாருங்க? துலாம். அடுத்தது விருச்சிக ராசி நேயர்கள், பஞ்சம சனி, அதாவது ஐந்தாம் இடத்து சனி அப்படிங்கும்போது குலதெய்வம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் நம்ம சொல்கிறது. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக சின்ன விரயமான செலவுகள் வரும். குழந்தைகளுக்காக ஆரோக்கியம் மற்றும் இடமாற்றமெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்போ புத்தர தோஷமெல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடை அவசியம் நீங்கள் மேற்கொண்டு வழிபாடு எடுக்கணும். அடுத்தபடியாக தனுஷுங்க. தனுஷுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் தான். ஏன்னா நாலாம் இடம்.
நாலாம் இடம் அப்படிங்கிறது அர்த்தமாஷ்டம சனி, அதாவது எட்டில் பாதிம்பாங்க. அப்போ நாலாம் இடம்ங்கிறது வண்டி, வாகனம், இடம் இது மாதிரி புதுப்பிக்கிறது, பழுது ஏற்படக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதிலெல்லாம் கவனம் தேவை. சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து நீக்கிறதுக்கெல்லாம் நிறைய பரிகாரம் உண்டு. அது நீங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்து நீங்கள் கேட்டுக்குங்க. மகர ராசி, மகர ராசி நேயர்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் நைன்ட்டி பர்சன்டேஜ் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. மூன்றாம் இடத்துக்கு முயற்சி, புதிய தொழில், ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கும்பம் தன்னுடைய ஜென்ம சனியிலேருந்து வெளியே போயிட்டாரு, ராகு பகவான் வராரு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு. இந்த இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து ராகு வந்து கொடுப்பார். அதே போல் பாத சனியாக வருது. அப்போ குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த கால் சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். கவனமாக இருக்கும், எலும்பை பாதிக்கும். ஒரு அறுபது சதவீதம் கும்பத்துக்கு நல்லா இருக்குங்க. மீனராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய பெயர்ச்சி ஜென்ம சனியாக வரார். அப்போ தொழில் மாற்றம், இடமாற்றம், வெளிநாடு யோகம் எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உடல் ஆரோக்கியம் கவனமாக பார்த்துக்கணும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை இருக்கும். முதல் கொஞ்சம் கஷ்டமாக பட்டிருப்பீங்க. உடல் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருக்க ராகு வரனால அந்த ராகு இப்போ போயிட்டார். இருந்தாலும் நாற்பது சதவீதம் தான் உங்களுக்கு பொதுவான பலன் தான் இது எல்லாமே. உங்களுடைய ஜாதக கட்டத்தில் முழு பலனை பார்த்துக்கணுன்னா டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுடைய நியூ இயர் வந்து எப்படி இருக்கும், இந்த மாதிரி பெயர்ச்சிகள்லாம் எப்படி நமக்கு மாற்றத்தை கொடுக்கும்னு எல்லா ராசிக்காரங்களும் பார்த்துக்கணும். ஏன்னா ராகு கேது ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், சனி பகவான் ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு வந்து குரு பகவான் நல்லா இருக்கும். இது மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுப்படையான பலனை தான் சொல்லியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் ஜனன ஜாதகத்துடைய அமைப்பை வச்சு தசாபுத்தியோட வச்சு நீங்கள் பலாபலனை பார்த்துக்கணும். ஒவ்வொரு சகோதரிகளும் மற்றும் ஜோதிட சக்கரவர்த்திகளும் அவங்கவுங்க தலைப்பின் கீழே இப்போ வரிசையாக பேச வரப்போகிறாங்க. தொடக்கமாக அடியேன் புத்தாண்டு பலன்களை யார் யார் ஜாக்பாட் அடிக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத நம்ம சிறப்பான உரை கொடுத்தோம். இதுவரையும் அமைதி காத்து நீங்கள் பொறுமையாக கேட்ட அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களுக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கொண்டு, நமது online astro Karur TV சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.